குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் நான் என்ன கதை சொல்ல போகிறேன்னா, தெனாலிராமனோட சூப்பராக சிரிப்பான ஒரு கதை தான் சொல்ல போகிறேன். நம்மளோட தெனாலிராமன் இருக்காருல்ல, அவர் விஜயநகரத்தில் வாழ்ந்துட்டு இருந்தார்ல, அரசவை புலவராக இருந்தார்ல. அந்த காலத்தில், அந்த காலகட்டத்தில் நம்மளோட ராஜா கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணார் அப்படின்னாக்க, விருந்தினர் ஒருவர் வந்திருந்தார். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசவைக்கு விருந்தினர்கள் நிறையா வருவாங்க. அவங்கள உபசரிக்கிறதுக்கு நம்மளோட ராஜாக்கள்லாம் அவ்வளோ பாடுபட்டு நிறையா அவங்களுக்கு விருந்து போட்டு அவங்கள சந்தோஷமாக வழி நடத்துவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்க விஜயநகர் பேரரசுக்கு ஒரு விருந்தாளி வந்திருந்தாங்க. அவங்கள வரவேற்கிற விதமாக நிறைய விருந்து சமைச்சிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக கத்திரிக்காய் சாம்பார் சாதம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதை சாப்பிட்டு அந்த விருந்தினர் மகிழ்ந்து போயிட்டாங்க. ஏன்னா நம்மளோட ராஜாவோட தோட்டத்தில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கத்திரிக்காவை வச்சு சமைச்ச அந்த கத்திரிக்காய் சாதம். இப்படியே கத்திரிக்காய் சாதத்தை பார்த்து ஊரே புகழ்ந்து கிடந்தது. ஒரே புகழ்ச்சியாக இருந்தது. அப்படி ஒரு டேஸ்டான கத்திரிக்காய். அந்த தெனாலிராமன் இருக்கார் இல்லையா, அவருக்கு அந்த கத்திரிக்காய் ரொம்ப பிடிச்சி போயிட்டு உடனே என்ன பண்ணார், வீட்டில் போய் தன்னோட ஒய்ஃபுக்கிட்ட போய் சொன்னார், அருமையான ஒரு கத்திரிக்காயில் இன்னைக்கு ராஜாவோட மாளிகையில் விருந்து சமைச்சிருந்தாங்க. இந்த கத்திரிக்காவை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரே புகழ்ச்சி புகழ்ந்தோன்னே அவரோட மனைவி இருக்காங்கல்ல, தெனாலிராமனோட மனைவி, அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. அவங்களுக்கு தூக்கமே வரலை, புரண்டு புரண்டு படுக்கிறாங்க. எனக்கு எப்படியாவது இந்த கத்திரிக்காய் கொடுத்தீங்கன்னா நானும் நாளைக்கு கத்திரிக்காய் சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிடுவேன்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்மளோட தெனாலிராமன் சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாதும்மா, நம்மளால் கத்திரிக்காயெல்லாம் போய் நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா அது அரசாங்கத்தோட தோட்டத்தில் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வர்றது மகா தப்பு, அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் தன்னோட மனைவி விடவே மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் எப்படியாவது எனக்கு கத்திரிக்காய் கொண்டு வாங்க, நான் அதை சாப்பிட்லைன்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும்னு சொல்லிட்டு மண்டையில் துணியை கட்டிக்கிட்டு படுத்துட்டாங்க. உடனே அவர் பார்த்துட்டு பயந்து போயிட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தலையில் துணியெல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்பி போகிறாரு. போய் அரண்மனையோட தோட்டத்தில் போய் அந்த கத்திரிக்காவெல்லாம் அவர் எடுக்கிறாரு. எடுத்து ஒரு பைக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணும்போது அங்கே காவலாளிகள்லாம் நின்று பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆஹா, யாரோ திருடன் வந்துட்டு போகிறான் போல இருக்குன்னு சொல்லிட்டு பயந்து போய் ஓடியே வந்துட்டார். வந்து வீட்டுக்கு வந்து தன்னோட ஒய்ஃப் கிட்ட கொடுத்து, இந்தா உன்னால் நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிட்டேன் பாரு, இனிமேல் இது மாதிரிலாம் எதுவுமே கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. கொடுத்தோன்னே அவங்களோட மனைவிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா சூப்பர், ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கத்திரிக்காவை வச்சு ஒரு சாம்பார் சாதம் ரெடி பண்ணி நைட்டு சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க தெனாலிராமனை. உடனே தெனாலிராமன், சரி ஓகே நம்ம சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு எல்லாரும் நைட்டு நல்லா நள்ளிரவில் வந்து சமையல் பண்ணி 3 பேரும் உட்காந்து சாப்பிட்றதுக்காக ஒரு இலை போட்டு எல்லாம் பரிமாறியாச்சு. ஆனால் தெனாலிராமனோட மனைவிக்கு ஒரு பயம் வந்துட்டு, தன்னோட குழந்தைய மட்டும் கூப்பிட்டு சாப்பாடு போடாமல் நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு அந்த மூணாவதாக போட்ட அந்த தட்டில் வந்து தன்னோட பிள்ளைய கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்காக தன்னோட தெனாலிராமன் கிட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் நம்மளோட பையனை கூட்டு வாங்கன்னு. ஆனால் தெனாலிராமன் சொல்கிறாரு, வேணாம் வேணாம், அவனை மட்டும் கூப்பிடவே வேணாம், நம்ம 2 பேரும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க ஒய்ஃப் சொல்லாங்க, இல்லை இல்லை நீ போய் நம்மளோட பையனை கூட்டு வாங்க, அவனை கொடுக்காம நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாரு இவர், தன்னோட பையனை கூப்பிட்றதுக்காக ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு போய் மூஞ்சில் தெளிக்கிறாரு. அவனும் நல்ல தூக்கத்தில் இருக்கான். ஏன்னா நள்ளிரவு நேரம்ல அவன் அசந்து தூங்கிட்டு இருக்கான். வேணாம் வேணாங்கிறான். இல்லைப்பா நீ வந்து சாப்பிட்டு படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவன் சாப்பிட்டுட்டு அதே தூக்க கலக்கத்தோட அப்படியே சாஞ்சு தூங்கிட்டான். உடனே இவங்க 3 பேரும் சந்தோஷமாக வயிறு முட்டை சாப்பிட்டு சந்தோஷமாக தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில் இவர் அரசவைக்கு போகிறாரு. அங்கே போனோடனே இந்த காவலாளிகள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இதுமாரி வந்து நைட்டு யாரோ ஒரு திருடன் வந்து நம்மளோட தோட்டத்தில் வந்து கத்திரிக்காவை திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை நடந்துட்டுருக்கு அந்த இடத்துல. அப்போ வந்து தெனாலிராமன் சொல்கிறாரு, ஆஹா என்ன பிரச்சனை இது, கண்டிப்பாக உங்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவரும் பேசாமல் இருக்கார். இவரும் ஆமாம் ஆமான்னு சொல்கிறாரு. ஆமாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரொம்ப பெரிய பிரச்சனையானோன்னே ஒருத்தவங்க மட்டும் சந்தேகப்பட்டு சொல்கிறாங்க, இந்த தெனாலிராமன் இருக்காரே அவர் தான் அந்த கத்திரிக்காவை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினார், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அதனால் இந்த கத்திரிக்காய் சாப்பிட்ணும், மறுபடியும் கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு சொன்னார். அதனால் அவர் மேலே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொல்லி விசாரிங்கன்னு சொன்னோன்னே ராஜா சொல்கிறாரு, விசாரணைன்னு வந்துட்டா யாருன்னு பார்க்கக்கூடாது, தெனாலிராமா உன் மேலே சந்தேகமாக இருக்குன்னு ஒரு புலவர் சொல்கிறாரு, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான்லாம் எடுக்கலை மகாராஜா, எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லை இருந்தாலும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. தெனாலிராமன் ஒத்துக்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு ராஜா சொல்கிறார், நாளைக்கு வரும்போது உன்னோட பையனை கூட்டிகிட்டு வா, நான் அவன்கிட்ட கேட்டு நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னோட பையனை வரும்போது கையோட அழைச்சிட்டு வராரு. வந்தோடனே பையனை விசாரிக்கிறாரு ராஜா. தம்பி இது மாதிரி நீ வந்து நேற்று நைட்டு என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பையன் யோசனை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு சிவனேன்னு அதுக்கப்புறம் நேற்றுக்கு வந்து நான் வந்து கத்திரிக்காய் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். எப்பப்பா சாப்பிட்ட? நான் நைட்டு தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே வந்து மகாராஜா, ஆஹா நம்ம வந்து சந்தேகப்பட்டது சரியாக போச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே கூச்சலிடுறாங்க. உடனே வந்து நம்மளோட தெனாலிராமனுக்கு வந்து தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிற நேரத்தில் வந்து மறுபடியும் வந்து நேற்று நைட்டு கண்டிப்பாக நான் அம்மா நம்மளுக்கு வந்து இது சமைச்சாங்களா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி தெனாலிராமன் கேட்குறாரு. ஆமாம் நான் தான் சொல்கிறேன்னு நேற்று சாம்பார் சாதம் சாப்பிட்டேன், கத்திரிக்காய் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். மழை பெஞ்ச போது தான் அம்மா என்னை உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க, கூட்டிகிட்டு போய் எனக்கு வந்து கத்திரிக்காய் சாம்பார் சாதம் தந்தாங்க அப்படின்னு சொல்கிறான். இது என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம நைட்டு வந்து தண்ணியை மூஞ்சில் தெளித்து அந்த பையனை கூட்டிகிட்டு போய் சாப்பாடு போட்டிருக்காங்க தெனாலிராமன்.
அதை தண்ணியை மூஞ்சியில் தெளித்ததுனால என்ன ஆயிட்டு, இவன் நல்லா மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்ததுனால மழை தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினச்சிக்கிட்டான். இந்த சமயோஜிதமாக செயல்பட்ட தெனாலிராமன் என்ன பண்ணார், அவருக்கு வந்து சாப்பாடு போட்டோடனே அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான். இதை வந்து ராஜா கேட்டுட்டு, சரி சரி நேற்று எங்கே மழை பெஞ்சுது, இவன் உளறான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டாரு. இதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போச்சே, யார் தான் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் ஆனதுக்கு அப்புறமா தோட்டத்தில் ராஜாவும் கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனும் நடந்து வாக்கிங் போயிட்டுருக்காங்க. அப்போ தெனாலிராமனை பார்த்து கிருஷ்ணதேவராயர் கேட்குறாரு, இதை கண்டுபிடிக்க மாட்டியா தெனாலி, இது என்ன ஆச்சுன்னே தெரியலையேன்னு. அப்போ வந்து நகைச்சுவையோடு சொல்கிறாரு தெனாலிராமன், என்னோட மனைவியோட புடுங்கல் தாங்க முடியாமல் நான் கொண்டு போய் நான் தான் இதை எடுத்துகிட்டு போய் நான் என் ஒய்ஃப் கொடுத்தேன், இது என்னால் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜா காலை பிடிச்சி அப்படியே நமஸ்காரம் பண்ணுறாரு. உடனே ராஜாவும், ஐயோ உனக்கும் இதே பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மன்னிப்பு கேட்டோன்னே, சரி மன்னிச்சிட்டேன் போ, உண்மையை சொல்லிட்டியே தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. உடனே தெனாலிராமனும் ராஜாவும் மறுபடியும் வாக்கிங் தொடர்ந்து நடந்து போகிறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை சமயோஜிதமாக நம்ம வந்து செய்யணும். தப்பு செய்யறதுக்காக சமயோஜிதம் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த சமயோஜித செயல்பாடுகள் எல்லா நேரத்துலையும் எல்லா விஷயத்துலையும் எல்லாருக்குமே தேவை. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே தேவை தான். அதே சமயத்தில் நம்ம செஞ்ச தவறுகளை ஹானஸ்ட்டாக நம்ம ஒத்துக்கிட்டு பெருந்தன்மையோட மன்னிப்பு கேட்கவும் நம்ம ரெடியாக இருக்கணும். ஓகேயா குட்டீஸ்? கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் குட்டீஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் குட்டீஸ். பாய்.